இருட்டில் எப்படி போய் வீடியோ எடுக்கக்கூடாது, ஏன்னா நிறைய பிரச்சனையும் பெறும். இந்த பெட்ரோல் செட்டில் பாருங்க, முன்னுக்கு வந்து ஒரு
மதான் பறக்குதா மேல.
போலீஸின் பாதுகாப்பில் தான் அந்த இடமே இருக்குது. அங்கே இப்போ அந்தோனியார் தேவாலயத்தில் இப்போ இதில் இருந்து யாழ்ப்பாணம் மணிக்கூடு கோபுரத்தை பாருங்க. இந்த நேரம் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டை பாருங்க எப்படின்ட்டு. வணக்கம், நான் உங்கள் ஜோகி. இப்போ நான் நிற்கிற இடம் எங்கன்னா மேனிப்பா அந்தோனியார் தேவாலயத்தில் நிற்கிறேன். இப்போ என்னத்துக்குன்னு சொன்னால், இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், டிசம்பர் வந்து இப்போ இன்றைக்கு வந்து டேட் வந்து 22 டிசம்பர் 25 வந்து நத்த தினம் வந்து உலகம் முழுக்க கொண்டாடினோம். ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் என்னத்துக்கு வந்து நாங்கண்டா இங்கே மெயினாக நாங்கள் வேறு இல்லை, யாழ்ப்பாணம் வந்து இரவு நேரத்தில் எப்படி இருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க வந்தாங்க. அப்படியே இதில் இருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போக போகிறோம். யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்களில் வந்து கடையில் எல்லாம் பார்க்க மாட்டீங்க, லைட்டால் வந்து அலங்கரிச்சிருப்பினோம். அதே மாதிரி மேனிப்பா அந்தோனியார் தேவாலயத்தில் வந்து பின்னுக்கு உங்களுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும், ஃபுல்லாக வந்து லைட்டாலேயே அலங்கரிச்சிருக்கணும். இதையும் நான் உங்களுக்கு காட்டிட்டு போகிற வழியில் இன்னும் ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது, அதையும் காட்டிட்டு அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணம் போக போகிறோம். யாழ்ப்பாணத்தில் வந்து இன்றைக்கி இரவு நேரம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்ல போகிறேன். அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாங்க வீடியோவில் போகலாம். மேனிப்பா அந்தோனியார் தேவாலயத்தில் இப்போ இதில் இருந்து முன்பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அதில் வந்து லைட்டால் எல்லாம் அலங்கரிச்சிருக்கணும். அதே மாதிரி சுற்றி வேற இந்த இடமே வந்து லைட்டாக அலங்கரிக்கணும். அதே மாதிரி முன்னுக்கு நான் இடத்த போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே இந்த இடத்த பார்த்துட்டு அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணம் டவுனை போய் சுற்றி பார்ப்போம். இந்த இடத்த பாருங்க, முன்ன அந்த மரங்கள் எல்லாம் லைட்டாலேயே வந்து அலங்கரிக்கணும், நல்லா இருக்குது. அப்படியே கோயிலில் இருந்து இடது பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து லைட்டால எல்லாம் நல்லா அலங்கரிக்கணும். இப்போ அது பக்கத்தில் நிற்கிறோம். இந்த இடமே நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் கிறிஸ்மஸுக்கு வந்து இதே முடியும் நல்லா இருக்கும். நாங்கள் கிறிஸ்மஸுக்கு ஆனால் இங்கே நிற்க மாட்டோம். இந்த வீடியோ நான் நாளைக்கு தான் நீங்கள் பார்ப்பீங்க. மூங்கில் மரத்தில் எல்லாம் இந்த இடத்த டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறேன், நல்லா இருக்குது. அதே மாதிரி முன்னுக்கு பாருங்க இந்த இடத்த. இப்போ வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. பெரிய டியூப் லைட் LED லைட்டை வச்சு மேலே மரத்தில் எல்லாம் லைட்டால் அலங்கரிச்சிருங்க. எப்படி இருந்து பாருங்க, நல்லா இருக்குது. இதே மாதிரி போகிற இடத்துலையும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் இருக்கும். அப்படியே போகிற வழியில் இடத்தையும் பார்த்துட்டு போவோம். அடுத்தது புனித அன்னாள் ஆலயம்னு சொல்லி இதுவும் வந்து மேனிப்பால தான் இருக்குது. இது வந்து இந்த ரோட் சைடோடய இருக்குது பாருங்க. இதுலேயும் வந்து நல்ல வடிவ லைட்டால் அலங்கரிக்கணும். உள்ளுக்கு போய் பார்ப்போம். அப்படியே மேனிப்பா புனித அன்னாள் ஆலயத்திலிருந்து இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி போகிறோம். என்னத்துக்குண்டா யாழ்ப்பாணத்தில் வந்து இடங்கள் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதில் வந்து மேனிப்பா உங்களுக்கு 2 தேவாலயத்தை காட்டியிருப்பேன். அது என்னன்னு சொன்னால் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் தானே, அதால் வந்து இப்போ டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். அதை தான் நாங்கள் இப்போ பார்த்துட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஆனைக்கோட்டையை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். நானும் என்ன ஒரு ஃப்ரெண்ட் படியன் தான் போகிறோம். இப்போ ஊர்ல இருந்து யாழ்ப்பாணம் போகிறோம். யாழ்ப்பாணம் கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர். என்ன பிரச்சனைண்டா இருட்டில் எப்படி போய் வீடியோ எடுக்கக்கூடாது, ஏன்னா நிறைய பிரச்சனையும் பேர். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். போவோம்.
சரியா இப்போ ஒரு நேரம் வந்து ஒரு 8:45 9 மணிக்கிட்ட ஆகுது. யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் இரவு நேரத்தில். யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட், இப்போ அதால தான் நாங்கள் போகிறோம். இதுலேயே பாருங்க, இந்த பெட்ரோல் செட்டில் பாருங்க, முன்னுக்கு வந்து ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இதில் வந்து டெக்கரேட் பண்ணி இருக்கணும். அப்படி நாங்கள் நேராக போய் அப்படி பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதில் வந்து பெருசாக வந்து சனம் வந்து இல்லை யாழ்ப்பாணத்தில். இப்போ நாங்கள் பிஓசி பேங்கை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதாலேயும் வந்து நாங்கள் உலம் இது வந்து ஒன் வே. அப்படியே நாங்கள் இந்த ஆஸ்பத்திரி ரோட்டால் போய் அப்படியே நாங்கள் பஸ் ஸ்டாண்டு போகிறோம். இங்கால வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல வந்து எல்இடி லைட்டால் வந்து போட்டிருக்கிறோம். ஆனால் சில இடங்கள்ல அப்படி இல்லை. எங்கால எல்லாம் சில கடைகள் திறந்துருக்கு. இப்போ வந்து நேரம் வந்து சரியா 9 மணி. 9 மணிக்கு வந்து நிற்கிறோம். கொஞ்சம் பேர் வந்து இசாரா கடையை பாருங்க எப்படி இருக்குன்னு. நர்மதா இங்கே சில பெரிய பெரிய கடையில் வந்து எல்இடி லைட்டால் வந்து போட்டிருக்கிறேன் பாருங்க. யாழ்ப்பாணம் நியூ பஸ் ஸ்டாண்ட் பண்ண கடற்கரைக்கு போகிறோம். அப்படி இதில் பாருங்க, இது வந்து ஃபுல்லாக இந்த ஏசி பஸ்ஸு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு நோக்கி பயணம் செய்கிற பஸ் தான் எங்கால பெரும்பாலும் நேர்மை இருக்குது. பண்ண கடற்கரை பக்கம் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஆக்களே இல்லை. ஆனால் சில பேர் நிற்கணும். அதே மாதிரி முன்னுக்கு கடையெல்லாம் இருக்குது. போகிற வழியில் இந்த பண்ண கடற்கரையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இரவு நேரத்திலுமே நல்லா தான் இருக்கு. ஏன்னா கடற்கரை காற்று வேற. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் நிற்கணும். நான் நினைச்சது கொஞ்சம் பேர் தான் நிற்கிறேன்ட்டு, ஆனால் இந்த இடத்துல வந்து நிறைய பேர் நிற்கணும்.
10 மணி
வா வா, அதில் இருப்போம். வா வா வா. டேய் சுட சுட வந்துடலாம். உணவுனாமே பண்ண கடற்கரையில் பக்கத்தில் மிஸ்டர் பாப்கார்னரில் 200 ரூபாய்க்கு பாப்கார்ன் வேண்டி சாப்பிட நிற்கிறோம். இப்போ சரியாக வந்து நேரம் வந்து ஒரு 9:15 ஆகுது. இப்போ இதில் வந்து நான் வெற வழியில் பார்த்தோன்னா தூரத்தில் இருந்து பார்க்க ஆட்களே காணல. உள்ளுக்கு வந்து பார்க்க தான் தெரியுது ஒரு 50 பேருக்கு மேலே வந்து ஆட்கள் நிற்கிறாங்க. 10 மணி வரையும் இந்த கடை வந்து திறந்துருக்குங்களா. இங்கே வந்தால் பாப்கார்ன் பண்ணி சாப்பிடலாம். நல்லா இருக்குது. சுட சுட தந்துருக்கணும்.
உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அப்படி பண்ணையில் இருக்கிற இடங்கள் அப்படி நாங்கள் பார்த்துட்டு எங்கே போகிறோம்டா யாழ்ப்பாணம் டவுனுக்கு. அங்கே வந்து நைட் கடைன்னு சொல்லியிருக்கு. இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து இப்போ வெளியிடத்துலேயும் இருந்து வரீங்க. இப்போ இங்கே இருக்கிற ஆட்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வெளியிடத்துலேருந்து வர்ற ஆட்களுக்கு தெரியாது அந்த கடை எங்கே இருக்குன்னு. யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்தில் நாங்கள் இந்த கடையில் போய் ஒரு டீ ஒன்று குடிப்போம். இதில் வந்து விஆர் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி இதில் ஒரு கேம் உண்டு. அதில் வந்து ரெண்டு பேர் வந்து விளையாடி கொண்டிருக்கிறோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கேம் வந்து இது வந்து பண்ண கடற்கரையில் இதுவும் வந்து நடக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விஆர் கேம் உங்களுக்கு சொல்லணும். அந்த விஆர் கேம் வந்து இங்கே தான் இருக்குது. அது வந்து அதில் வந்து ஒரு 5 டிஃப்ரெண்ட்டான கேம் இருக்குது. அதில் வந்து ஒரு 2 கேமுக்கு வந்து ஒரு 200 ரூவா சார்ஜ் பண்ணினோம். அதே மாதிரி வேறு 3க்கு 400 ரூவா. ஆக மொத்தம் 200 ரூவா இல்லை 400 ரூவா இருந்தால் நீங்கள் வந்து விளையாடலாம். எங்கள்கிட்ட இருந்த 200 ரூபாய்க்கு பாப்கார்ன் பண்ணி சாப்பிடுவோம். கையில் வேறு காசு இல்லை, டீ குடிக்கிறது தான் இருக்குது. அப்படி நாங்கள் போவோம் வாங்க.
வராட்டியும் பரவாயில்ல, உட்காந்து
தெரியுதே? கேட்காது கேட்காது, நீங்க கேட்டுனா கேட்காது.
அடே நாங்கள் கேட்காதடா.
மஜாத் பறக்குதடா மேலே. எங்கடா போகுது?
கடற்கரை சைடில் அப்படி இந்த மரங்களை பாருங்க. இந்த மரங்கள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படி நல்லா இருக்குது. அதே மாதிரி இங்கால ஃபுல்லாக வந்து லைட்டால் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணும். இங்கால பக்கம் ஃபுல்லாக கடையில் தான் இருக்குது. ஆனால் இந்த கடை வந்து இப்போவும் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. 10 மணிக்கு மேலே வந்து இந்த கடையில் ஓப்பன் ஆகிருக்கும்னு சொல்லியிருக்கீங்கன்னா நீங்கள் வந்தால் இந்த இடத்த அப்படியே எல்லாம் பார்த்துட்டு கடையில் வந்து அப்படியே சாப்பிட்டு போகலாம். பண்ண பீச்சில் இருந்து அப்படி எங்கால யாழ்ப்பாணம் மீன் சந்தை அதை தாண்டி நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் டவுனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். சில பேர் யோசிப்பீங்கள், பண்ண கடலுக்கு வந்து இரவுக்கு வந்து இடத்த வந்து பார்க்கலாம் வந்து வரலாம். அங்கே வந்து பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஏன்னா நாங்கள் போய் பார்த்து நாங்கள் அங்கே வந்து போலீஸின் பாதுகாப்பில் தான் அந்த இடமே இருக்குது. அங்கே வந்து ஒரு 4-5 போலீஸுக்கிட்ட அந்த இடத்த சுற்றி இப்போ கண்காணிச்சோண்டு தான் நின்ற வேல். இப்போ நீங்கள் யாராச்சும் ஃபேமிலியாக வர்றதா இருந்தால் வரலாம். நிறைய பேர் ஃபேமிலியாக தான் நாங்கள் இருந்த வேல். யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம் அப்படி நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம் மணிக்கூட்டு கோபுரம் எப்படி இருக்குண்டு. அதே மாதிரி இதில் பாருங்க, நிறைய உடுப்பு கடையும் இப்போ வந்து திறந்துருக்கணும். இங்கால வந்து நிறைய உடுப்பு கடையெல்லாம் போட்டிருக்கிறோம் பாருங்க. கடை வந்து இப்போ பூட்டி கொண்டிருக்கிறேன். அந்த அதில் அப்படியே நிப்பாடுவோம். யாழ்ப்பாணம் மணிக்கூடு கோபுரத்தை பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி இதில் அப்படியே இதில் நிப்பாட்டு இதை பார்த்துட்டு போவோம். கோபுரத்தின் உச்சத்துல இருந்து கீழே வரைக்கும் எல்இடி லைட் போட்டிருக்கணும், நல்லா இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லாம் போயிடும். இந்தியாவில உடுப்பு கடையெல்லாம் திறந்து தான் இருக்கு.
டீ வந்து நல்லா இருக்கு. யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இந்த நேரம் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டு பாருங்க எப்படின்ட்டு. நேரம் வந்து சரியாக ஒரு 10 மணி ஆகுது. யாழ்ப்பாணம் டு கொழும்பு போகிற பஸ் ஸ்டாண்ட் இதில் போகிறதுக்கு ரெடி ஆகிருக்கு. அதே மாதிரி கொழும்புக்கு போகிற ஆட்களை பாருங்கள். இதில் வந்து கொழும்பு போகிற ஆட்கள்லாம் நிறைய பேர் இதில் நிற்கணும். நேரம் வந்து சரியாக ஒரு 10:30 கிட்ட ஆகுது. வெற வழியில் வந்து பைக்கில் வந்து அதில் வந்து வெற வழியில் நிறைய வண்டியெலாம் கண்ணுக்கு அடிச்சிட்டு இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இதுதான் நிலைமை. என்னென்னா இப்போ எங்களுக்கு நடந்த சம்பவம் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு நடக்கலாம். எங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வந்து நாங்கள் வந்து பண்ண கடற்கரை இருக்குது தானே, அங்கெல்லாம் போய் இடத்தையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் முக்கியமான இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அப்படி நாங்கள் நைட் கடை போனாங்க. என்னத்துக்குண்டா ஒரு தண்ணி டீ குடிப்போம்னு சொல்லி போனாங்க. போகிற வழியில் அது அந்த கடையில் அந்த ரெண்டு கடை இருக்குது. யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, சிடிபி பஸ் ஸ்டாண்ட், அதுலேருந்து முன்னுக்கு தான் இருக்குது. முன்னுக்கு ரெண்டு கடை. ஒரு கடையின் பேர் வந்து ஜெயம் ஹோட்டல்னு சொல்லி, அதுக்கு அங்கே இருக்குது விஷ்ணு கூல் பார்னு சொல்லி. அந்த கடை வந்து விடிய விடிய திறந்துருக்கு. அந்த கடை வந்து எண்டே இல்லை, திங்கள்லேருந்து ஞாயிறு வரை அந்த கடை வந்து திறந்துருக்கு. இப்போ நீங்கள் யாராச்சும் இப்போ வெளியிடத்துலேருந்து இப்போ யாழ்ப்பாணம் போகிறீங்கன்னா யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே முன்னுக்கு அந்த கடை இருக்குது. நீங்கள் போய் வேறு இடத்துலேருந்து இப்போ யாழ்ப்பாணம் வாரீங்கன்னு வைங்களேன், இப்போ நீங்கள் போகிறதுக்கு இப்போ எதுவுமே இல்லாடி இப்போ பிக்மின்ற ஒரு ஆப் இருக்குது. நான் உங்களுக்கு சொன்னான் யாழ்ப்பாணத்தில் வந்து நான் பிக்மி ஆப் வந்து நான் போட்டு பார்த்தேன். நான் சில பேர் அங்கே யாழ்ப்பாணம் ஆட்டோ போட்டுட்டு நிற்பினோம். நாங்கள் வந்து போட்டு பார்த்தோம். ஒரு 3 ஆட்டோ வந்து அதிலே அந்த யாழ்ப்பாணத்தில் பஸ் ஸ்டாண்ட் அடியில் நின்றவேல். அடுத்து வந்து அந்த பிரச்சனை என்ன பிரச்சனைன்னா, நாங்கள் அந்த வீடியோ எடுத்துனாங்களானே, அந்த வீடியோ எடுத்த இடத்துல வந்து இங்கால அந்த ஒரு கடை ஒன்றுக்கு பக்கத்தில் ரெண்டு அக்கா மாதிரி இருந்துச்சுன்னா, அப்போ நாங்கள் வந்து அவையில கவனிக்கவே இல்லை. அப்போ நாங்கள் அங்கே இருக்கிற இடங்களெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு கடைசியாக அப்படியே பஸ் ஸ்டாண்டையும் சுற்றிட்டு வந்தாங்க. அப்போ அந்த அக்கா கூப்பிட்டா, ஆனால் அக்கா வந்து சிங்களம் தான். நானும் சரி என்று போனேன். அங்கே போய் பார்க்க அந்த அக்கா வந்து சிங்களம் தான், சிங்களத்தில் காய்ச்சுவா. மூணாவது வீடியோக்காரனேன்னு ஃபஸ்ட்டு கேட்டா. எனக்கும் சிங்களம் கதைக்கிறது விளங்கும், ஆனால் எனக்கு கதைக்க தெரியாது. என்னோட வந்த ஃப்ரெண்ட் படி எனக்கு சிங்களம் நல்லாவே தெரியும். சரி என்று அவனை கூப்பிட்டு, டே என்னடா அந்த அக்கா சொல்கிறான்னு கேட்க சொல்லி சொன்னான். அப்போ இப்படித்தான் இதான் பிரச்சனைன்னு அவனும் சொல்ல, என்ன பிரச்சனைண்டா நாங்கள் வீடியோ எடுத்த இடம் இருக்குது தானே, அதுக்கு வந்து நாங்கள் வந்து அவையிலையும் கவர் பண்ணி எடுத்துட்டோமா. அப்படி வந்து நாங்கள் வீடியோ எடுக்கலை. ஆனால் அவையில் நினச்சிச்சினோம் நாங்கள் அவையில வீடியோ எடுத்துட்டோம்னு சொல்லி அவையில் வந்து எங்களை பேசி சொன்னு நினச்சினோம். அதுக்கு பிறகு நாங்கள் சொன்னாங்க, அக்கா நாங்கள் உங்களை வீடியோ எடுக்கலை, நாங்கள் இந்த இடத்தை தான் எடுக்க வந்தாங்க, உங்களை நாங்கள் வீடியோ எடுக்கலை, வேணுமெண்டா போனோம் தாரோம், அப்படி தர முடியாது, ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கலைன்னு சொல்லி போட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். சரி என்ன அங்கால மிச்ச இடங்களை அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு நாங்கள் நின்றுனாங்க. பேருந்து அந்த அக்கா என்ன சொன்னுவாண்டா, அதில் தான் போலீஸ் போயினோம், போலீஸுக்கு கூப்பிட்டு சொல்லுவோம். போலீஸுக்கு கூப்பிட்டு சொல்கிறது நாங்கள் ஏதாச்சும் தப்புன்னு செய்யவே இல்லை. ஆனால் நாங்கள் அவையில் வீடியோ எடுத்துட்டே சொல்லி கொண்டு நிற்கிறோம். இப்போ அதுக்கப்புறம் சரி வேண்டிட்டு நாங்கள் இஞ்சால பார்த்தா அவை எங்களையே பார்த்து கொண்டு நிற்கிறோம். ஏன்னா நாங்கள் வீடியோ எடுத்துட்டோமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் எங்களையே பார்த்து நின்றவேல். ஆனால் நாங்கள் எடுக்கவே இல்லை. இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாழ்ப்பாணத்திலேருந்து வேறு வேறு இடங்களுக்கு போகிற பஸ் டைம் டேபிள் வந்து அந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணி விட்றேன். பார்த்து நீங்கள் இப்போ இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகிறீங்களா இருந்தால் அந்த டைம் டேபிளை பாருங்க. நான் வந்து இப்போ அதில் சொல்லல அது எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த டைமுக்கு போகுதுண்டு. ஏன்னா அப்படி ஒரு லைனாக அந்த டைம் டேபிள் இருந்தது. அதையும் பாருங்க, இதில் ஆட் பண்ணி விட்றேன்.